கல்வி உரிமையை பறிக்கும் ஒன்றிய அரசின் பல்கலைக்கழக மானியக் குழுவின் வரைவு விதிமுறைகளை கண்டித்து தலைநகர டெல்லியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக மாணவர் அணி செயலாளர் சி வி எம் பி எழிலரசன் அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆண்டவர் கல்லூரி வளாகத்தில் திமுக மாணவர் அணி செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான சி வி எம் பி எழிலரசன் கல்லூரி மாணவர்கள் இடையே யுஜிசி மாநில அரசு ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்து எடுத்துரைத்து யுஜிசிக்கு எதிராக கியூ ஆர் ஸ்கேன் மூலம் மின்னஞ்சல் புகார் அளித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்தினார். காஞ்சிபுரத்தில் தொடங்கி அனைத்து கல்லூரியிலும் பிரச்சாரம் மேற்கொண்ட பின்பு தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகளை கொண்டு சென்று யுஜிசிக்கு எதிராக மாணவர்களை ஒன்றிணைத்து லட்சக்கணக்கான புகார்களை மின்னஞ்சல் மூலம் எதிர்ப்பு தெரிவிக்க இருப்பதாக எம் எல் ஏ எழிலரசன் தெரிவித்தார்.